ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 19ஆம் தேதி ரொம்பவே அற்புதமான ஆவணி மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை கன்னிராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ரொம்பவே அற்புதமான மாதமாகவும் ஐந்தாவது மாதமாகவும் திகழக்கூடியது ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி அன்று இரவு 7:44, அதாவது சூரியன் கடகராசியிலிருந்து சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய தருணத்தில் வந்து பிறக்குது. ஆவணி மாதம் 3ஆம் தேதி, அதாவது ஆவணி 3ஆம் தேதி ஆகஸ்ட்டுக்கு 19ஆம் தேதி, அப்போ தான் வந்து நமக்கு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. ஸோ இந்த பௌர்ணமி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அந்த வகையில் தற்போது பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் தொல்லைகளானது நீங்குங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்தது தான் இந்த ஆவணி மாத பௌர்ணமி. கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் அம்பிகையை விளக்கேற்றி அதை அவங்களுக்கு நெய் சாதத்தை வந்து அபிஷேகமாக வைத்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செல்வமானது பெருகும். அதாவது இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை பௌர்ணமி நாளில் தவறாமல் வந்து செய்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவும் இருக்கும். இப்போ வாங்க ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுது அப்படின்றத பார்க்கலாம். வருகின்ற 19ஆம் தேதி அன்று உருவாகக்கூடிய பௌர்ணமி திதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குங்க. இருந்தாலுமே கூட நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியன் 16ஆம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. மேலும் சூரியன் ஆட்சி அதிபதியாக சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய எந்த ஒரு டைமில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கமானது கண்டிப்பாக ஏற்படும். அப்படி என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக வந்து பாருங்கள். மேலும் கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவானுடைய சஞ்சாரமானது இருக்குங்க. அதாவது இந்த புதன் தனித்து இல்லாமல் சூரியனோடு சேர்ந்து வந்து சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ சூரியனும் புதனும் சேரும் பொழுது அந்த இடத்துல புதாத்திய யோகம் அப்படிங்கிறது ஏற்படும்.
இந்த புதாத்திய யோகம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தாங்க கொடுக்க போகுது. இந்த ஒரு நேரத்தில் கன்னிராசி நேயர்களை உங்களுக்கு அரசு தொடர்பான விஷயங்கள் ஏதாவது வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு, அதெல்லாம் சரியாக நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சரியான யோசனைக்கு பின்னாடி தாங்க வந்து நடக்கும். அதனால் நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செயல்படுங்க. ஒவ்வொரு மூமெண்ட்டுமே உங்களுடைய சிந்தனையின் அடிப்படையில் தான் இருக்கணும். இல்லைனா பணிகள் வந்து பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ உங்களுடைய பணிகள் வந்து தொடர்ந்து நல்லபடியாக நடக்கணுமா இல்லையா அப்படிங்கிறத உங்களுடைய யோசனைகள் தான் தீர்மானிக்க போகுது. ஸோ நிறைய டைம் எடுத்துக்கோங்க, நல்லா சிந்தித்து செயல்படுங்க. உங்களால் அதற்கான சரியான முடிவுகள் எடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய நலம் விரும்பிகள்கிட்ட போய் ஆலோசனைகள் வந்து கேட்டுக்கலாம், தவறு கிடையாது. ஸோ திரும்பவும் சொல்கிறோம், உங்களுடைய நலம் விரும்பிகளாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட போய் நீங்கள் ஆலோசனை கேளுங்க. தேவையில்லாதவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் போய் ஏதாவது பேசி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதைப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் இருக்கும். அதனால் நீங்களே வந்து சுயமாக முடிவெடுங்க. மேலும் வியாபாரிகளாக இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த டைமு மற்றவங்களுடைய வேலைகளில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தாமல் உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ மற்றவங்க விஷயத்துலலாம் நீங்கள் தலையிடாதீங்க. வேலைப்பளு, செலவு போன்றவை எல்லாமே இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய செலவுகளும் வேலை பளுவுமே உங்களுக்கு அதிக அளவு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் கூட ஏற்படும். அந்த அளவுக்கு வேலைப்பளுவானது இருக்கலாம். ஸோ ஜாதக ரீதியாக சூரியனுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆனால் வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா லாபம் பெறுவதற்குரிய யோக அமைப்புகள் எல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு காணப்படுது. அறிவின் நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். அதாவது நவ கிரகங்களுடைய இளவரசன் அப்படின்னு கூட இவரை சொல்லுவாங்க. இவர் அறிவு காரகன், அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், கன்னிராசிக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். ஸோ கன்னிராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரொம்பவே அறிவுபூர்வமாக யோசிக்கக்கூடியவர்களாகவும் நல்ல ஒரு படிப்பாளியாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தொழில்துறைகளில் நீங்கள் அலட்சியமான ஒரு போக்கை மட்டும் கடைபிடிக்காதீங்க. நல்ல வந்து கான்சன்ட்ரேஷனோட வேலை செய்யுங்க. அப்போ தான் வந்து நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை குடும்பத்தில் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணுங்க. இல்லைனா பிரச்சனைகள் தான் அங்கேயும் வந்து நிலவ ஆரம்பிக்கும். அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதவி உயர்வு, வேலை மாறுதல் இது எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செய்துக்கோங்க. இந்த நேரம் நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான மனநிலையோடு இருக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு 12ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் தான் சூரியனுடைய சஞ்சாரமானது இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானால் உங்களுக்கு ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை தாங்க இருக்க போகுது. இதனால் உங்களுக்கு செலவுகள் கூட அதிக அளவு வந்து நிறைந்திருக்கும். மொத்தத்தில் இந்த 19ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்க போகுது.
மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய பணியில் ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னா உங்களால் அந்த டைமுக்குள்ளே செஞ்சு முடிக்க முடியாமல் திணறி போயிடுவீங்க. ஏன்னா அது போல தான் கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த டைமில் லாபம் நஷ்டம் அப்படின்னு ரெண்டுமே உங்களுக்கு மாறி மாறி தாங்க வரும். ஸோ நஷ்டம் மட்டுமே வந்து இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. பாதிப்புகள் மட்டுமே வந்து கிடைக்க போகுது அப்படின்னும் கவலைப்படாதீங்க. ஸோ ரெண்டுமே வந்து இருபாதியாக தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ வியாபாரத்தில் போட்டிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த போட்டிகளை எல்லாம் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளும் இந்த டைமில் இருக்கும். அதனால் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது ஒரு சில சமயங்களில் கிடைக்காம கூட போகலாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஸோ இது போல் உங்களுடைய வியாபாரத்தில் லாபம் இல்லை, நல்ல ஒரு வருமானம் கிடைக்காத சூழ்நிலை இருக்கும் பொழுது எப்படி உங்களால் வந்து பணத்தை சேமிக்க முடியும்? கண்டிப்பாக உங்களால் பணத்தையும் இந்த டைமில் வந்து சேமிக்க முடியாது. இது போன்ற சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை தாங்க கொடுக்கும். ஏன்னா பணத்தை வந்து சேமிக்கவும் முடியாது, பண வருமானத்துக்கும் நமக்கு தடைபாடுகள் எல்லாம் கிடைக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய செலவுகளை வந்து நம்மளால் செய்ய முடியாமல் போகும். ஸோ செலவுகளும் உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாக தான் இருக்க போகுது. இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் சமாளிக்க முடியாமல் ரொம்பவே வந்து கஷ்டப்படுவீங்க. அதாவது உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை எல்லாம் நிறைவேற்றுறதுல நிறைய சிரமங்களானது இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு மட்டும்தாங்க உங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை, நிம்மதி எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வாழ்க்கை துணையுடைய ஆதரவின் மூலமாக மிகப்பெரிய அமைதியை வந்து இந்த டைமில் பெற போகிறீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அவங்களோட நீங்கள் நேரத்தை வந்து செலவீடு செய்யுங்க. அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களை பேசுங்க, பகிர்ந்துக்கோங்க. இது போல் செய்யும் பொழுது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அழுத்தமானது குறைந்தா போகும். நிறைய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வாக இருக்கக்கூடியது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுடைய வாழ்க்கை துணையாக தான் இருக்க போகிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஓரளவுக்கு நீங்கள் சண்டை சச்சரவுகள்லாம் இல்லாமல் காம்ப்ரமைஸாக போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. மேலும் கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த டைம் ஃபுல்லாகவே சிறப்பாக இருக்கணும். 19ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லாத நிலையில தான் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் கூட உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் வந்து முழுமையாக சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க, என்ன தசாபுத்தி நடக்குது, இதை எல்லாத்தையும் வந்து நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கான பலன்கள் கூட உங்களால் எக்ஸாக்டாக வந்து கணக்கிட முடியும். அந்த வகையில் இந்த மாதம் இன்னுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடலோரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் இன்னுமே சிறப்பாக இருக்கணும், இன்னும் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க, ஒவ்வொரு முறை நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பலன்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் தினம்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். ஸோ நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கும் பொழுது நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாங்க. ஒருவேளை இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும் பொழுது அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.